Vijay TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். ஒவ்வொரு நாளும் முதல் வணக்கத்தில் ராசி நல்ல ராசியில் மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்க்கின்றோம். இன்றைய நாளானது 5/8/2024 ஆடி மாதம் 20ஆம் நாள் திங்கட்கிழமை. முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் இருந்த ஒரு தடை இன்னைக்கு நிவர்த்தி ஆகும். அது மனதில் ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு போன்ற விஷயத்தில் அதிகமான கோபம் மட்டும் வச்சுக்காதீங்க. தொழில் சார்ந்த விஷயம் அனுகூலமாக இருக்குது. அதுக்கேற்றவாறு உங்கள் பயணங்களெல்லாம் வைத்துக்கொள்வது நன்மை. எதிரிகள் விஷயத்தில் இருந்த பதட்டமெல்லாம் முற்றிலுமாக குரு பார்வையால் போய்விடும். பணவரவு ஏற்படும். முதலீடுகள் அனுகூலத்தை தரும். ஆக எதை பற்றியும் கவலைப்படாமல் இந்த விஷயத்தில் கான்சன்ட்ரேட் செய்யக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு சக்சஸ்கள் அதிகமாகும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபராசிக்காரர்கள். ஒரு மாதிரி பதட்டம், இப்படி ஆகிறது அப்படி ஆகிறது, குடும்பத்தில் தொந்தரவு பண்ணுறது, கோவப்படுறதெல்லாம் இருக்கும். ஆனால் இன்றைக்கி ஒரு அதிர்ஷ்டம் காட்டுது. பதவி உயர்வு, இல்லைன்னா பணம் வர்றது, பெரியவங்களுக்கு உங்களுக்கு இருந்த மனத்தாங்கல் தீருது, புருஷன் பொண்டாட்டி சண்டை தீர்றது, பிள்ளைகளுக்கு உங்களுக்கு இருந்த மனக்கசப்பு தீர்றது, பெற்றோர் பெரியோருடன் இருந்த மனக்கசப்பு தீர்றது. ஏதோ ஒரு விதத்தில் ரிஷபத்துக்கு இன்றைக்கி ஒரு ஹைலைட்டாக அமைப்பு. அதை சரியாக பயன்படுத்திட்டு ஓடுறது சந்தோஷம். கடல் கடந்த உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரங்களுக்கு ரொம்ப நாளாக வீடு கீடு தேடி இருந்தால் இன்றைக்கி ஒரு நல்ல சான்ஸ் கிடைக்கும். அதை கண்டிப்பாக ஆடி மாதம் போகாமல் தடுத்துடாதீங்க, போய் பாருங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். மிதுன ராசிக்காரர்கள் கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அற்புதமான காலகட்டம். தைரியம் ஏற்படும். மாலையில் வைத்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் சாதகமான அமைப்பை ஏற்படுத்தும். வாகனத்தில் மட்டும் வித்த வேண்டாம். சனி வக்கரமாக இருக்கிறனால எல்லாத்தையும் கொடுத்து சனி உங்களை அடிபட வைக்கிறதுல தான் உஷாராக இருக்கும். அதனால் இறங்குறச்ச வழுக்கலான இடங்கள், படிக்கட்டு, வாகனம், கூர்மையான ஆயுதம் பயன்படுத்துகிறவங்கெல்லாம் கொஞ்சம் இன்றைக்கி கவனமாக இருக்கணும் என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். கடக ராசிக்காரர்கள் தொழில் விஷயத்திலும் குடும்ப விஷயத்திலும் வெள்ளை கொடியெல்லாம் காட்டக்கூடாது. வெள்ளை பெட்ஷீட்டோடு தான் சுற்றணும். வார்த்தையில் மதிப்பும் மரியாதையும் ஏற்படுற மாதிரி பேசுவது நன்மை ஏற்படுத்தி தரும். பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். துணை அல்லது துணைவியாருடைய சாதாரண கோரிக்கையை கிண்டல் செய்கிறது, கேலி செய்கிறது, நையாண்டி செய்கிறதெல்லாம் கூடாது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக தைரியமான முன்னோக்கி செல்லக்கூடிய அமைப்பு. மதியம் 1 மணியிலிருந்து உங்களுக்கு ஏற்றங்கள் படிப்படியாக காணும். அசையாம அசையா பொருள் சேர்க்கை ஏற்படும். வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம் பெறும். உத்தியோகத்தில் காணப்பட்ட இந்த சிக்கல் படிப்படியாக தீரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கலெல்லாம் தீரும். வாகன அமைப்பு வாங்கணுமா தைரியமாக போகலாம். வீடு நிலம் வாங்கலாமா தைரியமாக போகலாம். ஆடி மாதம்னு ஒதுக்கி வச்சா அதுக்கு ஜோதிடம் பொறுப்பாகாது. அற்புதமான காலகட்டம். எடுத்த காரியத்திலெல்லாம் ஜெயம், சுபவிரயம், பெரியவர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரங்க. பண வரவுக்கு உண்டான அமைப்பு, பிள்ளைகள் விஷயம் ஏற்றம், சுபகாரியத்தில் அனுகூலம், குடும்பத்தில் சிறிது கவனம், உறவு முறையில் கோபதாபம் வேண்டாம், ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் போன்ற விஷயங்கள் எல்லாம் சாதகமான அமைப்பு. தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்தி வருவது, எடுத்த காரியத்தில் அனுகூலம் காணப்படுவது, பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது, உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் எல்லாம் டக்கு டக்குன்னு தீரும். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் பச்சை கலர் சிக்னல் தான், போய்க்கினே இருக்கலாம். குடும்ப விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் ரெட்டு ஆரஞ்சு மாற்றி மாற்றி போட்டுக்கிறது தான் துலாத்துக்கு நல்லது. கடல் கடந்த விஷயமெல்லாம் ஏற்றத்தை தரும். வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம் ஏற்படும். இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் கூடாது சண்டை சச்சரவு. தொழில் அடிமை தொழிலிருந்து தனிப்பட்ட தொழில் தொடங்கலாம் என்று நினைக்கக்கூடிய துளாராசிக்காரர்கள் தைரியமாக தொடங்கலாம். வாகனம் அனுகூலம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். விருச்சக ராசிக்காரர்களுக்கு காலையிலிருந்து மத்தியானம் வரைக்கும் தேவையில்லாத குழப்பம் காணப்படும். மத்தியானம் ஒரு 3 மணிலேருந்து படிப்படியாக தெம்பு ஏற்படும். அப்போ தான் சிலர் ஏந்துக்கவே செய்வீங்க. அதுபோல் ஒரு சோம்பல் காணப்படும். எல்லாம் டக்கு டக்குன்னு ஆரம்பித்து சாயங்காலத்துலேருந்து நல்லது கிடைக்கும். இரவாக இரவாக பிளமிஷ் ஆவீங்க. ஏன்னா இரவில் தான் உங்களுக்கு எல்லா விதமான சென்ஸும் வேலை செய்யக்கூடிய அமைப்பு இன்றைக்கி காட்டுதுன்னு சொன்னேன். அதுக்காக டெய்லியான்னு கேட்காதீங்க. அதே போல் விருச்சகத்திற்கு டக்கென்று நல்ல செய்தி வரும். பிள்ளைகள் விஷயத்தில் இருந்த சிக்கல் தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரங்க. மாலை மணி 4:39 வரை சந்திராஷ்டிரம் இருக்கிறது. சும்மா கோபப்படாதீங்க. உறவுக்காரங்க விஷயத்தில் டென்ஷன் ஆகாதீங்க. ரத்தம் குடும்பத்தில் இருக்கவரோட தகராறு பண்ணாதீங்க. அது ரொம்ப கவனமாக பார்த்துக்குங்க. கொஞ்சம் முடிஞ்சால் வேலை வீடு இல்லைன்னா வேலை ஓய்வு, தெய்வீக வழிபாடு, தெய்வ மந்திரம், நல்லா சாப்பிட்றது பிடிக்கும்னா சந்தோஷமாக சாப்பிடுங்க. சும்மா இருக்கிற கோபத்தை உறவுக்காரங்கக்கிட்டையும் வேலையில் இருக்கவங்ககிட்டையும் காட்டினீங்கன்னா எல்லாரும் ஒன்றா சேர்ந்து கும்மி அடிச்சிருவாங்க. என்னடா இது இப்படி ஆயிடுச்சுன்னு வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். பயணங்கள் சமயத்தில் புதிய அறிமுகத்தில் கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். மாலை 4:40 சந்திராஷ்டம் வருவதை ஞாபகத்தில் வைத்துக்குங்க. வண்டி வாகனம், தேக ஆரோக்கியம் மிக கவனமாக பார்த்துக்கணும். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் தேவையில்லாத வாக்குவாதம் வரும். தொழில் சார்ந்த விஷயம் அனுகூலம் காணப்படும். சுபகாரிய சார்ந்த விஷயம் ஏற்றம் காணப்படும். ராகு 3இல் இருப்பதும் 9இல் கேது இருப்பதும் தெய்வீக வழிபாடும் பயணங்களும் வேற்றுமொழி மனிதர்களும் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் போன்ற தொழிலில் இருப்பவர்களும் ஏஜென்சி போன்ற தொழிலில் இருப்பவர்களுக்கெல்லாம் அற்புதமான காலகட்டம். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு ஏற்படுவதில் கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரங்க. தைரியம், பணவரவு, பழைய கடன் பைசல் செய்வது, பெரிய மனிதர்களை சந்திப்பது, ப்ரமோஷன் தடைகள் நீங்குவது, உத்தியோகத்தில் மாற்றத்தை எதிர்பார்க்கிறது எல்லாம் ஏற்படும். மாலையிலிருந்து கணவனாக இருந்தால் மனைவியுடனும் மனைவியாக இருந்தால் கணவனுடனும் நோ மூச் அதுபோல் இருப்பது புத்திசாலித்தனம். கணவன் மனைவியுடைய தேகாரோக்கியத்தில் சிறிது கவனமாக பார்த்து கொள்வதும் கும்பத்துக்கு இன்று மிக மிக முக்கியம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பயணங்கள் சந்தோஷ பயணமாக காணப்படுவது ஆச்சரியம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தொழில் ஏற்றம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். உத்தியோகத்தில், தொழிலில், வியாபாரத்தில், படிப்பில் ஆனந்தம், பேரானந்தம் ஏற்படக்கூடிய அமைப்பு பெற்றுத்தரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது, பதட்டத்திலிருந்து மாற்றக்கூடிய அமைப்பு, எதிரிகள் விஷயத்தில் இருந்த பதட்டம் குறையும், வழக்கு போன்ற பிரச்சனைகள் சாதகத்தை ஏற்படும், தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலமும் முன்னேற்றமும் காணப்படக்கூடிய அமைப்பு, இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம் போன்ற மாற்றங்கள் மிகப்பெரிய நன்மையும் மிகப்பெரிய சந்தோஷத்தையும் மிகப்பெரிய ஆனந்தத்தையும் பெற்றுத்தரும். இதுவரை மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுடைய இன்றைய தினப்பலனை பார்த்தோம்.
ராசி பலன்லாம் பார்த்தாச்சு. அடுத்ததா ஜோதிடம் சார்ந்த ஏகப்பட்ட சந்தேகங்களை கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அதுல இன்னைக்கு என்ன சந்தேகத்துக்கு என்ன விடை நம்ம ஜோதிடர் கொடுக்க போறாருன்னு பார்க்கலாம்.
பரிகாரங்கள் செய்வது எந்த அளவு நன்மை தரும் என்று கேட்டிருக்காங்க சசிகலா, திருச்சி. அற்புதமான கேள்வி. பரிகாரமே பலன் தராதுன்னு ஒரு சிலர், பரிகாரம்லாம் வேஸ்ட்டுன்னு இன்னொரு சிலர். கண்டிப்பாக உங்களுக்காக மற்றவங்க செய்யக்கூடிய பரிகாரம்லாம் செய்யாது. தாய் தந்தை, உறவு முறை, நண்பர்கள் எல்லாம் செய்யலாம். உடம்பு சரியில்லைன்னா கூட போய் பிரார்த்தனை பண்ணலாம், அதெல்லாம் பலன் தரும். பரிகாரங்கள் என்பது எப்படி தெரியுமா? உடம்பு இருக்குது, ஒரு நோய் வந்துடுச்சு, டாக்டர்கிட்ட போகிறோம், டாக்டர் பார்த்தோம்னா சரியாயிடுதா? இல்லை இல்லை. டாக்டர் கொடுக்கக்கூடிய மருந்தை நம்பிக்கையாக எடுத்துக்கிறீங்கள, அதில் வந்து 90% நிறைய பேருக்கு சரியாகுது. சில பேருக்கு சர்ஜரி எல்லாம் பண்ணால் கூட நேரம் முடிஞ்சிச்சுன்னா டிக்கெட் வாங்க வேண்டியது தான். அது போல தான் உங்களுக்கு நல்ல காலகட்டம். தசாபுத்திகள் ஓரளவு மோசமாக இருந்தால் நீங்கள் செல்லக்கூடிய தெய்வீக பரிகாரங்கள், செய்யக்கூடிய தெய்வீக பரிகாரங்கள் உங்களுக்கு பல விதத்தில் உறுதுணையாக இருக்கும். பரிகாரங்களை ஜோசியர் சொல்லிட்டாருன்னு செய்யாமல் தெய்வீக பரிகாரங்கள் இருந்தால் மனமொன்றி செய்யுங்கள். கண்டிப்பாக அதற்குண்டான பலனை பார்ப்பீர்கள்.